நடப்பாண்டு ராணுவம், விண்வெளி, அறிவியல், மருத்துவம் என பல்வேறு துறைகளில் இந்தியா சாதனை படைத்திருக்கிறது. இருப்பினும் புதிய நோய் பாதிப்புகளால் பொதுமக்கள் பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு ஆளாகினர். இது தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு முடக்கிவிட்டதால் பாதிப்புகளை தடுக்க முடிந்தது. புதிதாக பேரிடர் ஏற்படாமல் நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் ஒட்டுமொத்த உலகையும் உலுக்கி எடுத்த கொரோனா வைரஸ் நடப்பாண்டு மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருமாறிய கொரோனா வைரஸ் பாதிப்பு ஏற்பட தொடங்கியது. தற்போது ஜே என் ஒன் உருமாறிய வைரஸின் பரவல் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் நேற்று ஒரே நாளில் கொரோனா தொற்றால் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் கேரளா த்ரீ, கர்நாடகா டூ, பஞ்சாப் ஒன்று ஆகும். அதாவது ஏற்கனவே சீரியஸான உடல்நல பாதிப்புகள் கொண்டவர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கிறது. இது உயிரிழப்புகளில் கொண்டு போய் விட்டுள்ளது. எனவே கொரோனா வைரஸால் சீரியஸான பாதிப்புகள் ஏற்படவில்லை. இதுவரை பரிசோதனைக்கு உட்படுத்தி பாசிட்டிவ் என்று வந்தவர்களுக்கு லேசான அறிகுறிகள் மட்டுமே இருக்கின்றன. இவர்கள் வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டு உரிய கண்காணிப்பில் இருக்கின்றனர். புதிய பாதிப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் நேற்று ஒரே நாளில் ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய பரவலுக்கு காரணம் புரோலா உருமாறிய வைரஸ் எனப்படும் ஜே என் ஒன் வைரஸ் தான். இது அமெரிக்கா, சீனா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வைரஸை வேரியண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்று உலக சுகாதார நிறுவனம் அடையாளம் கண்டுள்ளது. அதாவது மிகவும் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இது வேகமாக பரவக்கூடியதாக இருந்தாலும் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் எளிதில் தடுக்க முடியும் என்று வரையறை செய்திருக்கிறது. சர்வதேச அளவிலும் பெரிதாக அச்சப்பட தேவையில்லை என்ற கருத்து நிலவி வருகிறது. இருப்பினும் பல நாடுகளில் குளிர்காலம் தொடங்கியுள்ளதால் சற்று எச்சரிக்கையாக இருக்கவும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிலைமை இப்படி சென்று கொண்டிருக்க முதல் கட்டமாக பயண கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. ஏனெனில் பாதிக்கப்பட்டவர்கள் பயணம் செய்வதன் மூலமே பலருக்கும் நோய் தொற்று பரவுகிறது. குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து வருவோரை தீவிர கண்காணிப்பிற்கு உட்படுத்த வேண்டும். இது பற்றி மத்திய அரசு வட்டாரத்தில் விசாரித்தால் தற்போதைய பயண கட்டுப்பாடுகள் விதிக்கும் திட்டம் ஏதும் இல்லை. விமான நிலையங்களில் R T P C R பரிசோதனைகளை மேற்கொள்ளும் திட்டமும் ஆலோசனையில் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.